Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Hemasri lifestyle. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸியாக தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 பெரிய வெங்காயம், பழுத்த மிளகாய் 3, 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பழுத்த தக்காளி. இந்த சட்னிக்கு டேஸ்ட்டே வந்து மிளகா பழம் தான். அதனால் மிளகா பழம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை அதிகமாகவும் போட்டுக்கலாம், கம்மியாகவும் போட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பூண்டு மிளகாய் ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. அது வணங்கினதுக்கப்புறம் இஞ்சியும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிட்டு அது கூடவே தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இப்போ சட்னியை தாளிச்சிடலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு அதே கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு இப்போ இந்த சட்னி கூட
தோசையோடு அப்படி இல்லைன்னா இட்லியோடு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, thank you, bye.